வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், பாத்ரூம் புதுசாக கட்டின்னு இருந்தோம்னால உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காலையிலேருந்து ஒரு ஓணான் வந்து பள்ளம் நோண்டிக்கினே இருந்துச்சு. நாங்கள் கூட அது ஏதோ பண்ணுது அப்படின்னு நாங்கள் நினச்சின்னு இருந்தோம். அது கடைசியில் பார்த்தாக்கா அது முட்டை வைக்கிறதுக்கோசம் அது பள்ளம் நோண்டின்னு இருக்குது. ரிஸ்க் எடுத்து அவ்வளோ நேரம் காலையிலேருந்து மதியம் வரையும் தோண்டி அதுக்கப்புறம் அது முட்டை இடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு முட்டை ரெண்டு முட்டை கிடையாது, நிறைய முட்டை இடுச்சு. நாங்களே ஆச்சரியமாக இப்படியும் நடக்குமா? நாங்கள் பாருங்கள், என்னவே முடியல, சாயங்காலம் வரையுமே அங்கே தான் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை போகவே இல்லை அந்த இடத்த விட்டு. முட்டை போட்டு அது நல்லா மண் போட்டு மூடி விட்டுச்சு அதுவே. அது எப்படி போடுதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்களேன். நாங்களே புதுசாக பார்க்குறோம். இது யாரெல்லாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? நாங்கள் ஏதோ ஒரு வீடியோ எடுக்க போனோம் நாங்கள். ஏன்னா பாத்ரூம் கட்டுற வீடியோ எடுக்கலான்ட்டு தான் நாங்கள் போனோம். கடைசியில் எங்களுக்கு ஓனானா வந்து கண்டென்ட் தேடி கொடுத்துச்சு. இங்கே பாருங்கள், அது முட்டை இடுறத யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அதோட ப்ரைவேசியில் போயிட்டு நாங்கள் இது பண்ணணும். ஏன்னா எங்கள் பக்கத்துலேயே தான் எடுத்துச்சு. நாங்கள் இருக்கிறோம்னு தெரிஞ்சு கூட அது எதுவும் பண்ணலை, அது ஓடவும் இல்லை, அது அமைதியாக தான் அது பாட்டுன்னு அது வேலை செஞ்சிச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை அவ்வளோ அழகாக அதை போட்டுது. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்த்ததே. அது மொத்த முட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் அந்த பள்ளத்தை மூடிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. நிறைய முட்டை, இவ்வளோ முட்டை அது வயிற்றுல எப்படி வச்சுன்னு இருக்குது. ஒருவேளை இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி முட்டை போடணும்னு கூட நம்மளுக்கு தெரியல. நாங்கள் ஆனால் இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்களே பார்த்தோம். இதெல்லாம் உங்களுக்கும் சரி ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் பொறுமையாக எடுத்தோம். அதையும் நாங்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணலை. நாங்கள் பொறுமையாக நாங்கள் தனி அங்கே ஓரமாக நின்று தான் நாங்கள் எடுத்தோம். எங்களால் வந்து அதுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. பாருங்கள் அது எப்படி போடுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி போடுதுன்னு பாருங்களேன். அப்படியே அந்த இடத்த விட்டே நகரவே இல்லை. அது முட்டை போட்டுனே தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரே டைமில் இத்தனை முட்டை போச்சுன்னா அப்போ அது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி முட்டை வைக்கும்னு எனக்கு தெரியல. அது உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் என்ன நினச்சோன்னா அந்த கோழி மாதிரி தினம் முட்டை தான், அந்த மாதிரி எல்லாமே பறவைங்க இது எல்லாம் ஒன்று தானே. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க, அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வந்துருங்க, அது அவ்வளோதான்ட்டுன்னு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.